நடிகை சரண்யா அவர்கள் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து இந்த மாதிரி காட்சிகள்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சித்ரா அவர்களை பற்றி வந்து பேசியிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். சமீப காலமாக வந்து சீரியலில் வந்து நிறைய முத்த காட்சிகள், அக்சீன் அந்த மாதிரி வந்து முகம் சுளிக்கும் அளவுக்கு வந்து சீரியல் வந்து மாறிவிட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியல் சித்ரா இருக்கும்போது வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்காம். ஸோ சித்ரா இருக்கும்போது வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்து சில காட்சிகள் வந்து லவ் சீன் வந்து இருக்கும், ரொமான்ஸ் சீன் வந்து இருக்கும் கதிரோட, அதுக்கப்புறமா ஹக் பண்ணுற சீன் இருக்கும், கிஸ் பண்ணுற சீன்லாம் வந்து சில சீன்ஸ் வந்து இருந்திருக்கு. ஸோ இது வந்து பெரும் விமர்சனமாக இருந்தது. ஸோ சரண்யா அவர்கள் இதை பற்றி வந்து பேசியிருக்காங்க. ஸோ சித்ரா கூட நான் பேசும்போது வந்து சித்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து இந்த சீரியல் வந்து முத்த காட்சிகள் வந்து இருக்குது, அக்சீன் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணால் ஃப்யூச்சரில் எனக்கு வர ஹஸ்பண்ட் வந்து இதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ஃப்யூச்சரில் இந்த மாதிரி வந்து உங்களை இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற ஹஸ்பண்ட் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நீ எதிர்பாரு. அந்த மாதிரி ஹஸ்பண்டாக இருந்தால் மட்டும் வந்து நீ வந்து மேரேஜ் பண்ணிக்கோ, இல்லைனா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ திடீர்னு வந்து உன் ஹஸ்பண்டு கிட்ட நீ திடீர்னு வந்து மேரேஜ் ஆகிட்ட அப்புறம் வந்து இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி சீனில் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உன் ஹஸ்பண்டுக்கு மேலே தான் சந்தேகம் வரும். இதுக்கு முன்பு வரைக்கும் வந்து இந்த மாதிரி சீரியலில் வந்து இந்த மாதிரி சீன்ஸில் வந்து நீ நடிச்சிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி சந்தேகம் வரும். அதனால் வந்து இதெல்லாம் புரிந்து கொள்கிற மாதிரி அந்த ஹஸ்பண்டை வந்து தேடி கல்யாணம் பண்ணிக்கோ. அப்படி இல்லைன்னா வந்து நீ டேரெக்டாகவே வந்து சேனல் கிட்ட வந்து இதை பற்றி பேசு சொல்லு அப்படின்னு சொன்னால், அதுக்கு வந்து சித்ரா வந்து ஒருவேளை நான் இப்படி பேசினா என்னோட கேரக்டர் முல்லை கேரக்டர் வந்து தூக்கிடுவாங்களோ என்ன, ஸோ வந்து உனக்கு என்னப்பா நீ தூக்கிட்டா நியூஸ் ஆங்கராக போயிடுவ, ஆனால் வந்து எனக்கு அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிலாம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து சித்ரா வந்து விருப்பமே இல்லாமல் தான் வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்து முத்த காட்சிகள் அதுக்கப்புறமா அக்சீனில் வந்து நடித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சரண்யா வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க.